இன்னைக்கு ஸ்கூலுக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு ஸ்கூலுக்கு சூடான சாம்பார் சாதம்.
ம்
நல்லா கேரட்டு பீன்ஸு எல்லாம் போட்டு சூடான ஆவி பறக்க சூடான சாம்பார் சாதம்.
ஓகே. ஆவி பறக்குது. சூப்பர்.
எனக்குலாம் பீன்ஸ் வேணாம்.
அதுக்கடுத்து தண்ணி போட்டுருவோம்.
நான் ஒன்று விடாம நான் சாப்பிட்ருவேன்.
சாப்பிடணும் சரியா?
ம் சரி.
நானும் ஃபுல்லாக சாப்பிட்ருவேன்.
சரி. அதுக்கு நெல்லிக்காய் ஊறுகாய்.
ஓகே.
நெல்லிக்காய் ஊறுகாய். அடுத்து வந்து இதுக்கு சொல்லுது
ஸ்நாக்ஸ்.
கடல மிட்டாயும் பொரி உருண்டை.
ஓகே.
இன்னொரு உருண்டை. அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.